வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். மார்கழிக் குளிர். மார்கழிக் குளிரது மனதை வாட்டுது, கார்கழி காலம் கவலையை கூட்டுது. மார்கழி குளிரது மனதை வாட்டுது, கார்கழி காலம் கவலையை கூட்டுது. நேர் வழி நடப்பு நேர்மையை காட்டுது, நெஞ்சினில் ஓர் நினைப்பு நிம்மதி கொடுக்குது. நேர்வழி நடப்பு நேர்மையை காட்டுது, நெஞ்சினில் ஓர் நினைப்பு நிம்மதி கொடுக்குது. குளிரும் கூதலும் காலத்தின் நகர்வில், பழியும் பாவமும் செய்கின்ற செயலில், அளிக்கும் இன்பமும் அன்பென்ற சொல்லில், கழிக்கும் காலமும் கடிகார முள்ளில். குளிரும் கூதலும் காலத்தின் நகர்வில், பழியும் பாவமும் செய்கின்ற செயலில், அளிக்கும் இன்பமும் அன்பென்ற சொல்லில், கழிக்கும் காலமும் கடிகார முள்ளில். வருடத்தின் நிறைவை காட்டும் மாதம், வருடத்தின் நிறைவை காட்டும் மாதம் வந்தால் பனியும் மூசி பெய்யும், பெருமையும் இதற்குண்டு பேராற்றல் கண்டு அருமையும் அகத்துள் இன்பம் பூத்து. வருடத்தின் நிறைவை காட்டும் மாதம் வந்தால் பனியும் மூசி பெய்யும், பெருமையும் இதற்குண்டு பேராற்றல் கண்டு அருமையும் அகத்துள் இன்பம் பூத்து, அருமையும் அகத்துள் இன்பம் பூத்து. நன்றி, வணக்கம்.